This is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா ஓலையூர் வள்ளி மெஸ்ஸில் நிற்கிறோம். வள்ளி மெஸ் எனக்கு பின்னாடி இருக்குது வள்ளி மெஸ். வள்ளி மெஸ் இதான் ஒரு லேண்ட்மார்க் சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருந்து, அதாவது இந்த நாலு ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பன்னெண்டாயிரம் சதுரடி இடம் வருது. அதை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு. இது இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் ஆயிடுச்சுனாக்கா இந்த ஏரியாலாம் ரொம்ப மாசாயிரும். இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு. ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்டு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த ரோட்டுக்கு பேர் வந்து வடுகுப்பட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க, அதாவது வள்ளி மெஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. இது இப்படியே ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு பிடிச்சிடலாம். இப்போ இந்த கடைகள் தான் நமக்கு லேண்ட்மார்க்கு. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் அந்த இடம் தான். இந்த ஒரு போஸ்ட் இருக்குல்ல, அது பக்கத்தில் உள்ள இடம். இந்த ரோடு வந்து அறுபது அடி ரோடு ரெக்கார்டில். இப்படியே போனால் வள்ளி மெஸ் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் வள்ளி மெஸ் போயிடலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலாம்னா காம் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் அமைக்கலாம், திருமண மண்டபம், ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸு, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம அமைக்க முடியும். இந்த இடத்துக்கு இந்த கடைகள் தான் லேண்ட்மார்க்காக சொல்லலாம். இதில் ஒரு இருபது முப்பது கடைகள் இருக்கும். ரொம்ப அருமையான ஏரியா. இந்த ஏரியா தான் இப்போ பூம் ஆகிட்டு இருக்கு. இதோட விலையும் ஒரு சதுரடி ஐயாயிரம் தான் சொல்கிறாங்க. இந்த இடத்துல அதிகமான விலைகள் சொல்லிட்டு இருக்காங்க மற்ற இடங்கள்லாம். இந்த இடம் வந்து ஐயாயிரம் சதுரடி தான் சொல்கிறாங்க, ஐயாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க ஒரு சதுரடி. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு இதான் அத்து. இங்கேருந்து ரோடு பேசி எண்பது அடி வரும். இது ரெண்டாக கூட நம்ம பிரித்து கேட்டு பார்க்கலாம். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். விலையை பொறுத்தவரையும் பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். இந்த இடத்துல வந்து நமக்கு இடங்கள் அமையிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சுனாக்கா இதெல்லாம் பக்கத்துலேயே நெருங்க முடியாது. ஸோ பக்கத்தில் இபி கனெக்ஷன் இருக்குது. நம்ம இபி கனெக்ஷன் ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ இபி கனெக்ஷன் ஸோ கம்மியான விலையில் வந்திருக்கு.
பக்கத்துலேயே இருக்குது. நம்ம உடனே எது வேணாலும் செய்யலாம். இந்த இடத்துல விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.